உலகமே ட்ரம்ப்போட ட்ரேட் வார்ல அப்படியே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஏய் நான் பதிலுக்கு பதில் போடுவேன், உன்னை விட நான் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சவுண்டு விட்டாலும் அந்த பதிலுக்கு பதில் டாரிஃப் வார் அப்படிங்கிறது நம்மளை கரை சேர்க்காதுங்கிறது உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். அதனால சவுண்டை மட்டும் விட்டுட்டு செயலில் காட்டுறதே கிடையாது. அடக்கி வாசிக்கிறார்கள், தடுமாறுது. ட்ரம்ப்பை ஏதாச்சும் பண்ணி கூல் பண்ண முடியுமா? ஒன்றுக்கு ஒன்று அப்படியே கவனமாக நிற்காதையா, கொஞ்சம் இறங்கி வாயா, நான் இதெல்லாம் உனக்கு விட்டு தரேன் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளும் தாறுமாறாக டைவடிச்சுக்கிட்டு இருக்கார்கள். ஏன் அப்படின்னா இந்த ஆளோட மெயின் ஃபோக்கஸ் சீனா தான். அதே சமயம் அதே ரேஞ்சில் இந்த ட்ரேடை பொறுத்த வரையும் எல்லாரையும் ஆட்டி வச்சுட்டோம் அப்படின்னா உலகம் பெரிய அளவு ஸ்தம்பிச்சு நிற்கும் போது நம்ம கூப்பிடுற தசை பூரா வருவாங்க. ஒரு பையன் அலட்ட மாட்டானே, அமெரிக்கா உன் வேலையை பாட்டு போன்னு சொல்லுவானா, சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் மனுஷன் இந்த ட்ரேட் வார ஆரம்பிக்கிறார். ஆனால் இந்த ட்ரேட் வார் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்தியா சம்பவம் பண்ணிடுச்சு. எப்படி ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்யா கிட்ட இருந்து தைரியமாக ஆயில டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கி மறுபடியும் எவெல்லாம் வாய் பேசினானா அவனுக்கே ஏற்றுமதி பண்ணி தாறுமாறான மைலேஜை உருவி எடுத்தோம். அதில் அரண்டு போன உலகம் இன்னமும் எந்திரிச்சு நிற்கவே இல்லை. இதுக்கு கேப்ல நடுவுலயே இந்தியாவோட இந்த அணிசேரா கொள்கை அதை இதை கலட்டி வீசிட்டு சீனாவுக்கு எதிராக ஒரு பெரும் கூட்டணியை உருவாக்கி வச்சுட்டு, இது இராணுவ கூட்டணி கிடையாது, சீனாவுக்கு எதிரான கூட்டணி அப்படி மட்டும் பாரு, இது இராணுவ கூட்டணின்னு சொல்லி உலகம் பூரா இந்த கூட்டணியை கூட்டிட்டு ரவுண்ட் அடிக்கணும்னு நினைக்காத, அது தப்பு. சீனாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி முதல்ல வர்த்தகத்தை பெருக்குவோம், அப்புறம் சீனாவோட டெக்னாலஜி சார்ந்த இஷ்யூவை தீர்ப்போம், அதுக்கடுத்து யுத்த களத்துக்குள்ள சீனாவை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி ஸ்பிளிட் பண்ணி அந்த கூட்டணியை உருவாக்குனது, பிளான் போட்டது அமெரிக்கா. ஆனால் அந்த கூட்டணி எந்த திசைக்கு போகணும்னு மொத்த பிளானை டைவர்ட் பண்ணி நமக்கேற்ற ஸ்டைலில் அந்த கூட்டணியை நகர்த்தினது இந்தியா. இந்த மாதிரி இந்தியாவோட ராஜதந்திரங்கள் சமீப காலங்களில் எல்லாரையும் அப்படியே திக்குமுக்காடி வச்சிருக்கு. இவனுங்களுக்கு எதிராக எங்கிட்ட போய் சேலஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு தடுமாறி நிற்கும் போது தான் இந்த ட்ரேட் வார் வந்துச்சு. ட்ரேட் வார் வரதுக்கு முன்னாடியே நம்ம பெரிய அளவு டாரிஃபுகளை குறைச்சோம். நூற்றுக்கு நூறு அப்படின்னு இருந்தெல்லாம் டேய் இருபத்தாறு தாண்டா ஏன்டா மல்லு கட்டுறீங்க, ஐம்பத்தி ரெண்டு தாண்டா ஏன்டா மல்லு கட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி சட்டு சட்டு சட்டுன்னு பெரிய அளவு டாரிஃபை குறைச்சோம். இருந்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் போட்டிருக்காங்க, நான் இருபத்தாறு பர்சன்ட் தான் போட்டிருக்கேன், பார்த்தா அவங்க போட்டதுக்கும் நம்ம போட்டதுக்கும் டேரிஃபே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லி டேரிஃப் போட்டு போயிட்டார். இந்தியா இந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணும், என்னெல்லாம் ஐடியா வச்சிருக்கு அப்படிங்கிற கசிந்த தகவல், தெரிந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம விரிவாக பார்த்தோம் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி தெளிவாக. பார்க்காதவங்க பார்த்துருங்க.
இப்ப என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதான். இந்தியா அந்த டாரிஃபுக்கு என்ன பதில் செய்யணுமோ, என்ன ஃபேவர் செய்யணுமோ செஞ்சு அந்த டாரிஃபை உடைச்சுக்கும். அதுக்குன்னு வளைஞ்சு நெளிஞ்சு போய் உடைக்காது அப்படிங்கிறத தெளிவாக செயல் மூலியமாகவே சொல்லிட்டோம். உதாரணத்துக்கு இந்த டாரிஃப்லேருந்து தப்பிக்கணும்னா அமெரிக்கா பர்ச்சேஸையும் இன்க்ரீஸ் பண்ணணும். அமெரிக்கா பர்ச்சேஸ் ஏற்கனவே நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அமெரிக்கா கேட்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்கும். இந்தியாவும் சொல்லிருச்சு ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் கூட எடுத்துக்க, என்ன ஒன்று எடுக்கிற எல்லாத்துக்கும் டெக்னாலஜியை கொடுத்துக்க அப்படின்ட்டுருச்சு. டேய், காலங்காலமாக அதை வச்சு தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அண்ணேங்கிற பிளேஸை தக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். டெக்னாலஜி கேட்டால் அப்படி டெக்னாலஜி தான் தம்பி, டெக்னாலஜி ஷேரிங் எல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னோடனே அவனே இங்கே பாரு சும்மா போகிறதுக்கு கொஞ்சம் பர்சன்டேஜை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு டீல் பேசி போய்கிட்டு இருக்க காலகட்டம். ஆனால் இந்த ட்ரேட் வாரை வச்சு நைஸாக அதில் பர்சன்டேஜை கூட்ட நினச்ச அமெரிக்காவுக்கு பர்சன்டேஜ்லாம் கூட்ட முடியாது, எங்களுக்கு எது மைலேஜோ அதை மட்டும்தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி விமானம் தாங்கி கப்பலுக்கு ரொம்ப காலமாக இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. பிரான்ஸ் கிட்ட தான் வாங்க போகிறோம், அதுவும் ரஃபேல் எம் வெர்ஷன் தான் வாங்க போகிறோம் அப்படின்னு முடிவாயிருச்சு. முடிவானாலும் சில பேச்சுவார்த்தை அங்கே ப்ரைஸ் நெகோசியேஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு மற்ற பிளேயர்களும் காத்துக்கிட்டு இருந்தார்கள். அவர்களும் கோட் கொடுத்தார்கள். அமெரிக்காவும் அதில் ரேஸில் இருந்துச்சு. அப்புறம் அந்த அமெரிக்கா ஏர்கிராஃப்ட் பெருசாக நமக்கு யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி இந்தியன் நேவி பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டலை, அரசாங்கங்களும் காட்டலை. இருந்தாலும் மல்லு கட்டிக்கிட்டே இருந்தார்கள். இப்போ இந்த ட்ரேட் வாரை வச்சு ரொம்ப அந்த ஜோனுக்குள்ளே, ஏன்னா பேச்சுவார்த்தை இந்தியா பிரான்ஸ் ரொம்ப தீவிரமாக போகுது அப்படின்னு தெரிஞ்சனால இந்த ட்ரேட் வாரை ஒட்டி இதுக்குள்ளே வந்துட்டோம்னா ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் விட்டு கொடுக்கவும் தயார் அப்படிங்கிற மாதிரிலாம் சிக்னலை வாஷிங்டன் டெல்லிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. டெல்லி பதிலுக்கு ரஃபேல் என்ன பெரிய விஷயம், நமக்குள்ளதான் ஆயிரம் விஷயம் இருக்குல்ல, எல்லாத்தையும் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சிம்பிளாக அங்கிட்டு சிக்னலை கொடுத்துக்கிட்டே இந்த பக்கம் டீலை ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு அறிவிச்சிட்டார்கள் இருபத்தாறு ரஃபேல் எம் போர் விமானங்கள் வாங்குறது உறுதி அப்படின்னு. ஏழு புள்ளி மூணு பில்லியன் அளவுக்கு டீல் ஃபைனலைஸ் ஆயிருக்கு. பெரிய ஒரு டீல். அதே சமயம் கடல்ல நம்ம பலம் அதிகரிக்குது. இந்த மிகப்பெரிய டீல் எப்போ போடுறோம்? வர்த்தக யுத்தத்துக்குள்ள உலகம் இருக்கு. அதே சமயம் இந்த டீலை போடுறது மூலியமா கடல் பலம் அப்படிங்கிறது தாறுமாறா இன்க்ரீஸ் ஆக போகுது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி உலகத்துக்கு இந்தியா என்னத்தை காமிச்சிச்சு? கடல் அடியே நம்ம பலத்தை காட்டணும். இப்போ என்ன செய்ய போறோம்? விமானம் தாங்கி கப்பலை காட்ட போறோம். இந்த மாதிரி தொடர்ந்து கடல் சார்ந்து பலத்தை இன்க்ரீஸ் பண்ணி இந்தியா உலகத்துக்கு காட்டுறது எல்லாம் ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். மெயின் பிக்சர் சீனாவை நோக்கி இடியை இறக்கும் போது சீன அதிபர் ஷி ஜின்பிங் ரத்தமே வரும் கண்ணுல இருந்து. இது எல்லாத்தையும் செய்யற காலகட்டத்தில் தான் ரொம்ப முக்கியமானது. உலகம் ஒரு வர்த்தக யுத்தத்துல இருக்கும்போது அண்ணன் அமெரிக்கா அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆப்பு வைக்கும்போது திருப்பி அமெரிக்காக்கே ஆப்பு வச்சிருச்சு இந்தியா. எதுவும் எங்களை சமாளிக்க முடியாது. ஈக்குவல் மைலேஜா பயணிப்போம், இல்லையா டாட்டா பாபாய் சியூ அப்படின்ட்டுருவோம் பார்த்துக்க அப்படிங்கிறதான் இந்த ரஃபேல் எம் விமானம் பர்ச்சேஸ் உறுதி செஞ்சிருக்கு. இனிமேல் இழுத்துக்கிட்டு இருக்கிற டீலெல்லாம் சீக்கிரம் அமெரிக்கா முடிச்சாதான், இல்லை அடுத்த ஆளுக்கு ஷிஃப்ட் பண்ணி போய்கிட்டே இருப்போம். இதே சமயம் பிரான்ஸோட நம்ம உறவு அப்படிங்கிறது இந்த இடத்துல எவ்வளவோ வலுப்பட்டு இருக்கு. இது இன்னமும் ஒரு படி தூக்கி வச்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, ஐரோப்பிய சந்தைகள்ல சீனாவை தூக்கி வீசிக்கிட்டே இருக்கார்கள், ஒவ்வொரு படியா வீசுறார்கள். அந்த இடத்தெல்லாம் யார் ரிட்டையர் கொடுத்து அனுப்ப போறார்களான்னு கேட்டா ரீப்ளேஸ் இந்தியா தான் போய் பண்ணும் அப்படிங்கிறதும், அமெரிக்கா ஐரோப்பா ட்ரேட் வார்லையும் இந்தியாவால் மைலேஜ் எடுக்க முடியும். ஏற்கனவே அதையும் பார்த்துருக்கோம். அந்த ஒரு ரூட்டும் ஏறக்குறைய இப்போ பயங்கர கிளியர் ஆகும். ஏன்னா பிரான்ஸ் மூலியமா இந்த டீல்லாம் போகும்போது டிஃபென்ஸ் ரீதியாக ஸ்ட்ரென்த்தும் கூடும். ஆட்டோமேட்டிக்காக ஐரோப்பிய யூனியனோட வாய் பேசுகிற சதவீதம் அப்படிங்கிறது கணிசமாக குறையும். அதனால சமகாலங்களில் ஒரே ஒரு அடி மூலியமா ஏகப்பட்ட பிளேயர்களுக்கு அவர்கள் அவர்கள் தேவைக்கேற்றா போல இந்தியா பதிலடி கொடுக்குது. இதுல உலகம் அரண்டு கிடக்குதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.